அனைவரையும் வணங்குகின்றேன். மாணிக்கவாசகப் பெருமான் அருளிச் செய்திருக்கின்ற திருவாசகத்திலே முழுவதுமாக பரந்திருக்கின்ற வாழ்வியல் நெறிகளை நாம் தொடர்ந்து பேசி வருகின்றோம். அந்த வரிசையில் இன்றைக்கு ஒரு அருமையான பாடலை எடுத்துக்கொள்கிறோம். அதனை வாழ்வியல் நெறிகளோடு தொடர்புபடுத்தி பேசுகிறோம். எச்சம் அறிவேன் நான், எனக்கு இருக்கின்றதை அறியேன். அச்சோ எங்கள் அரணே, அருமருந்தே, எனதமுதே, செச்சை மலர் புரை மேனியன் திருப்பெருந்துறை உறைவான் நிச்சம் என நெஞ்சில் மன்னி யானாகி நின்றானே. இந்த பாடலின் பொருள், எச்சம் அறிவேன் நான், எனக்கு என்னென்ன வேண்டுமோ என்னென்ன ஆசைகளோ அனைத்தையும் அறிவேன் நான். எனக்கு இருக்கின்றதை அறியேன். என் உள் என் மனத்தில் என்ன இருக்கிறது அதை அடைவதற்கு தகுதியானவனா என்பதை அறியேன். என்னுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றிக் கொள்வதற்கு உரிய தகுதிகளை நான் வளர்த்து கொண்டிருக்கிறேனா அறியேனே. ஆனால் திருப்பெருந்துறையிலே உரைகின்ற சிவபெருமானே, ஆத்மநாதனே, நிச்சம் என நெஞ்சில் மன்னி நித்தமும் உனை நெஞ்சிலே ஏற்று வணங்கி உள்ளம் உருகி நின்றேன். அவன் யான் ஆகி என்னுள் நின்றானே. சிவபெருமான் மாணிக்கவாசகர் மனதிலே மாணிக்கவாசகனாகி சிவபெருமான் நின்றார். இது பொருள். இப்போ எச்சம் அறிவேன் நான், எனக்கு என்னென்ன வேணுமோ என்னென்ன ஆசைகளோ எல்லாம் அறிவேன். இதெல்லாம் பாக்கி இருக்கிறது, இதெல்லாம் நான் பெற வேண்டும் அப்படி என்ற மனநிலையிலே நான் இருக்கிறேன்.
எனக்கு என்னென்ன வேண்டும், இதெல்லாம் எனக்கு வேண்டும். ஒரு மனிதன் என்னென்ன ஆசைப்படுவான் என்று நமக்கெல்லாம் தெரியும். அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும், அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும். ஒரு படிக்கின்ற மாணவன் நான் இந்த தேர்விலே 100க்கு 90 மார்க் வாங்க வேண்டும் என்று ஆசையோடு இருந்தானேயானால் அதற்கேற்ப அவன் தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும். தான் தகுதியானவனா என்பதை அவன் தெரிந்து கொள்ள வேண்டும், தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படித்தான் வாழ்க்கையிலே ஒவ்வொருவரும் நமது தகுதியை, மேன்மையை, திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு நோக்கத்தை அடைவதற்கு தீர்மானித்தோமையானால் அந்த நோக்கத்தை அடைவதற்கான தகுதியை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற வாழ்வியல் நெறியினை நாம் எடுத்துக்கொள்ளுகிறோம் இந்த பாடலில் இருந்து. இயந்திரங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு வருடமும் தேய்மானம் உண்டு. மனிதர்களுக்கு அப்படி அல்ல. ஒவ்வொரு வருடமும் வளர்ச்சி உண்டு. கற்றலிலே வளர்ச்சி, அனுபவத்திலே வளர்ச்சி, திறமையிலே வளர்ச்சி, ஆற்றலிலே வளர்ச்சி, புதுமைகளை படைப்பதிலே வளர்ச்சி. மனிதர்களுக்கு ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி உண்டு. இயந்திரங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தேய்மானம் உண்டு. நமக்கு தேய்மானம் கிடையாது, நமக்கு வளர்ச்சி தான் உண்டு. ஒவ்வொரு நாளும் நாம் வளர்ச்சியை நோக்கி செல்ல வேண்டும், வளர்ச்சியை நோக்கமாக இருக்க வேண்டும். அந்த வளர்ச்சிக்கேற்ப நாம் நம்மை தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற நெறியினை இந்த பாடல் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதற்கு நம்மை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நமது திறமைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நமது திறமைகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் எதிர்பார்க்கின்ற இலக்கினை நாம் அடைய முடியும். வாழ்வில் ஒரு வளர்ச்சியை அடைய வேண்டும் என்று ஒரு இலக்கு நாம் நிர்ணயித்தால் அந்த இலக்கினை அடைவதற்கேற்ப நம்மை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு நம்மை நாம் அறிய வேண்டும். அறிந்து அதன்படி செயல்பட வேண்டும். திருமந்திரம் சொல்லும், தாம் அறிவார் அண்ணல் தாழ் பணிவார், தாம் அறிவார் அறம் தாங்கி நிற்பர், தாம் அறிவார் சிவத்தத்துவர் ஆவர்கள் அவர், தாம் அறிவார்க்கு தமர் பரன் ஆமே என்று திருமந்திரம் சொல்லும். என்ன பொருள்?
தன்னை அறிபவர்கள் தாம் அறிவார் அண்ணல் தாழ் பணிவார். ஐயா, நான் எனது சக்தி இதுதான், எனது திறமை இதுதான், எனது ஆற்றல் இதுதான், ஆனால் நீதான் எல்லாம். நீ நினைத்தால் என்னுடைய ஆற்றலும் உன் அருள் இருந்தால் நான் என்னை இன்னும் மேம்படுத்திக் கொள்வேன். தாம் அறிவர் அண்ணல் தாழ் பணிவர். இரண்டாவது, தாம் அறிவர் அறம் தாங்கி நிற்பர். தன்னை அறிந்தவர்கள் அறத்தின் வழியிலே செயல்படுவார்கள். அறம் என்றால் என்ன? விருப்பு வெறுப்பு இல்லாது செயல்படுவார்கள். உண்மை நிலையில் இருப்பார்கள், உண்மை வழியில் செயல்படுவார்கள். ஒன்று, தாம் அறிவர் சிவத்தத்துவராவர்கள். அவர் தன்னை அறிந்தவர்கள் சிவத்தத்துவர்களாக மாறுவார்கள். தாம் அறிவார்க்கு தமர் பரநாமே. தமர் என்றால் நெருங்கிய இருப்பவர், நெருங்கிய உறவினர் என்று வைத்துக் கொள்ளலாம், மிக நெருங்கி இருப்பவர் என்று வைத்துக் கொள்ளலாம். அப்போ தம்மை அறிந்தவர்க்கு தாம் அறிவார்க்கு தமர் உறவினர், நெருங்கி இருப்பவர், பரணாமே இறைவன். தன்னை முழுமையாக அறிந்தவர்களுக்கு இறைவன் மிக அருகில் மிக நெருங்கி இருப்பார். ஆக இந்த திருவாசகத்திலே எச்சம் அறிவேன் நான், எனக்கு இருக்கின்றதை அறியேன், எனக்கு இருக்கின்றதை நான் அறிந்தேன், ஆனால் இறைவன் சிவபெருமான் எனக்கு மிக அருகிலே இருப்பார். தாம் அறிவார்க்கு தமர், தமர் என்றால் மிக நெருங்கி அருகிலே இருப்பவர். தாம் அறிவார்க்கு தமர் பரணாமே. இதிலிருந்து என்ன வாழ்வியல் நெறி நாம் தெரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், நாம் எதிர்பார்க்கின்ற வளர்ச்சிக்கு ஏற்ப நம்மை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். நாம் எதிர்பார்க்கின்ற வளர்ச்சிக்கு ஏற்ப நம் மனநிலையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நமது திறமை என்ன, நமது ஆற்றல் என்ன, அதை அறிந்து நமக்குரிய வளர்ச்சியை நிர்ணயிக்க வேண்டும். இல்லை என்றால் சிரமம் வரும். இந்த வாழ்வியல் நெறியினை தான் மாணிக்கவாசகப் பெருமான் தமது திருவாசகத்திலே நாம் அறிந்து கொள்ளும் வண்ணம் தெரிவித்திருக்கிறார். திருமூலரும் அந்த கருத்தையே வலியுறுத்தி சொல்லுகிறார்.
தன்னை அறிய வேண்டும். தன்னை அறியாமல் இருந்தால் அதுவே மிகப்பெரிய சிரமமாக இருக்கும். அதைத்தான் அடுத்தடுத்து பாடல்களிலே மாணிக்கவாசக பெருமானும் சொல்லுகிறார். அடுத்த நிலையிலே ஏற்கனவே நாம் திருவாசகத்திலே உங்களுக்கு ஒரு பாடல்களை பகிர்ந்து கொண்டு பேசியிருக்கிறோம். குறைவிலா நிறைவே கோதிலாகாமுதே ஈரிலா கொள்ளும் சூடற்குன்றே மறையுமாம் மறையின் பொருளுமாம் வந்து என் மனத்திடை மன்னிய மண்ணே சிறை பெறா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறையுறை சிவனே இறைவனே நீ என் உடலிடம் கொண்டாய் இனி உன்னை எண்ணிறக்கேனே. இந்த பாடலுக்கும் நாம் இப்பொழுது ஆரம்பத்திலே சொன்னோம் அல்லவா, அந்த பாடலுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இறைவனே நீ என் உடலிடம் கொண்டாய் இனி உன்னை எண்ணிறக்கேனே. இனி எங்க போய் உன்னை நான் போய் இறைவா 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 என்று நான் கேட்கப் போகிறேன்? என் உடல் விடம் கொண்டாய். இதைத்தான் அந்த பாடலிலே நிச்சம் என நெஞ்சில் மன்னி, நிச்சம் என நெஞ்சில் மன்னி யானாகி நின்றானே. திருப்பெருந்துறையிலே உரைகின்ற பெருமான் நிச்சம் என நெஞ்சில் மன்னி தினந்தோறும் அவரை நெஞ்சிலே நினைத்து நான் வழிபட்டேன், உள்ளம் உருகி நின்றேன். கல் நெஞ்சன், கல் நெஞ்சன் மனவழியன் நான் உருகி நின்றேன். இந்த கல் மனதை உருக்கி சிவபெருமான் யானாகி நின்றான். இங்கே இறைவனே நீ இடம் கொண்டாய், இனி உன்னை எண்ணிறக்கேனே. இறைவனே நீ என் உடலிடம் கொண்டாய், இனி உன்னை எண்ணிறக்கேனே. அதாவது குறைவிலா நிறைவாக வாழ வேண்டும், கோதிலா அமுதாக வாழ வேண்டும், மறையுமாம் மறையின் பொருளுமாம் வாழ வேண்டும். நாம் ஒரு கருத்தை சொல்லுகிறோம் என்றால் அந்த கருத்தை பின்பற்றுபவர்களாக நாம் வாழ வேண்டும். மறையுமாம் மறையின் பொருளுமாம் வந்து என் மனத்திடை மன்னிய மண்ணை.
சிறைவரா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறையுறை சிவனே. நீரை சிறைப்பிடிக்க முடியாது, அது ஏதேனும் ஒரு வழியை தேர்ந்தெடுத்து பாய்ந்து கொண்டுதான் இருக்கும். அப்படி சிறைவரா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறையுறை சிவனே, என் சிந்தை முழுதும் சிவமாக இருக்கிறது என்று மாணிக்கவாசகர் சொல்லுகிறார். இறைவனே, நீ என் உடலிடம் கொண்டாய், இனி உன்னை எண்ணிறக்கேடே. நிச்சயம் என நெஞ்சில் மண்ணி யானாகி நின்றானே. இதுதான் திருவாசகம் நமக்கு கற்றுத்தருகின்றது. எச்சம் அறிவேன், அனைவருக்கும் இந்த எண்ணம் இருக்கிறது. ஆனால் எனக்கு இருக்கின்றதை அறியேனே, எனக்கு இருக்கின்றதை அறிய வேண்டும். இதனை திருவாசகத்திலிருந்து நாம் வாழ்வியல் நெறியாக எடுத்துக்கொள்ளுகிறோம். அன்பர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.